உங்கள் லக்னத்தில் சூரியன் இருந்தால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு நபராக இருப்பீங்க. தன்னிச்சையாக செயல்பட தான் விரும்புவீங்க. மற்றவங்க வந்து உங்களை மதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. மற்றவங்க மேலே ஆதிக்கம் செலுத்துகிற குணமும் உங்களுக்கு இருக்கும். எல்லா விஷயமும் வந்து உங்கள் இஷ்டப்படி தான் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் உங்கள் இஷ்டப்படி தான் நீங்கள் செய்வீங்க. யாரும் உங்களுக்கு வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. யாரும் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்கல, இல்லை ஒரு இடத்துல உங்களை மதிக்கல அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகவே மாட்டீங்க. எந்த முடிவாக இருந்தாலும் கரெக்டான முடிவாக எடுப்பீங்க. கரெக்டான வழியில தான் போவீங்க. தர்மத்தை விரும்புகிற ஒரு நபராக இருப்பீங்க. இயற்கையாகவே ஒரு ராஜாவோட குணம் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஒரு ராஜா எப்படி யாருக்கும் பாரபட்சம் பார்க்காம கரெக்டான முடிவை வந்து எடுப்பாரோ அந்த மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க. நம்பிக்கையான ஒரு நபராகவும் இருப்பீங்க மற்றவர்கள் பார்வையில். உங்களுக்கு கோபம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுதந்திரத்தை வந்து விரும்புவீங்க. உங்களுக்கு வந்து நெற்றி பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.